வணக்கம். இன்று தேசிய குரல் தினம். என்னுடைய குரலில் திருவள்ளுவரின் திருக்குறள் உங்களை வந்து சென்றடையட்டும். அனைவருக்கும் இனிய குரல் தினம் நல்வாழ்த்துக்கள். உங்களது குரலால் பல மாற்றங்களை ஏற்படுத்தலாம். ஆகவே உங்களது குரலுக்கு வலிமை அதிகம். இன்றைக்கான திருக்குறள் 135, அதிகாரம் ஒழுக்கமுடை. அழுக்காறுடையான் கண் ஆக்கம் போன்று இல்லை, ஒழுக்கம் இல்லான் கண் உயர்வு. பொருள்: ஒருத்தருக்கு ஒழுக்கம் இல்லாமல் வருகின்ற உயர்வு அப்படிங்கிறது நிரந்தரம் கிடையாது. ஆகவே ஒழுக்கத்துடன் செயல்பட வேண்டும். ஒருவருக்கு ஒழுக்கத்தினால் வருகின்ற உயர்வு மட்டும்தான் கடைசி வரை இருக்கும். ஆகவே ஒழுக்கத்துடன் செயல்படுங்கள். உங்களது பிள்ளைகளுடன் தினமும் 10 நிமிடம் உரையாடுங்கள். நன்றி, வணக்கம்.